கோவை அண்ணா மார்க்கெட் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக மாநகராட்சி அலுவலகத்தில் வழங்கப்பட்ட மனுவில் ஏற்கனவே கடை வைத்திருந்த வியாபாரிகளுக்கு கடை ஒதுக்கி அதே சமயத்தில் நியாயமான வாடகையை நிர்ணயம் செய்ய வேண்டி கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் மேயர் ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது. இதில் கோவை சாய்பாபா காலனி பகுதியில் காய்கறி வியாபாரம் செய்து வரும் அண்ணா மார்க்கெட் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக மனு வழங்கப்பட்டது. இந்த மனுவில் நாங்கள் கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக அண்ணா மார்க்கெட்டில் வியாபாரம் செய்து வருகிறோம் என்றும், இத்தொழிலை நம்பி ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இருப்பதாகவும், இந்நிலையில் அண்ணா மார்க்கெட்டில் மாநகராட்சி சார்பில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மீண்டும் வியாபாரிகளிடம் ஒப்படைக்கப்படும் என்று வாய்மொழியாக உறுதியளித்தனர். அதன்படி தற்போது புனரமைப்பு பணிகள் முடிந்து எண்பத்தி ஒரு கடைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய கடைகளை பழைய வியாபாரிகளுக்கே ஒதுக்கீடு செய்து தரக்கோரியும், மேலும் புதிய கடைகளுக்கு நியாயமான வாடகையை நிர்ணயம் செய்து தரக்கோரியும் மனு அளித்துள்ளனர்.